Amydeepz audio novel வாசகர்களுக்கு ஆர்ஜே ஆனந்தியின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 30. தாரை தாரையாய் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்ட கோமகள் ஓடிச் சென்று தட்டினால் மின்தூக்கி போத்தானை கீழ்த்தளம் செல்ல ஓடி வந்து சேர்ந்திருந்தான் யாஷ். இம்முறை கை கழுவும் வேலையெல்லாம் ஏதுமில்லாமல் இருக்க லிஃப்ட் திறக்க பல்லவியோ உள்ளே நுழைந்தாள் யாஷுக்காக காத்திருக்காமல். வெயிட் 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 என்ற வேண்டுகோளோடு அடிவாசல் வரைக்கும் வந்துவிட்டவன் மூச்சரைக்க வந்து சேர்ந்தான் திறந்திருந்த மின் தூக்கிக்குள். பல்லவி யாஷ் ஜோடி மட்டுமல்லாது உள்ளாரே ஏறக்குறைய 5-6 பேர் இருந்தனர். ஆகவே தம்பதிகள் இருவரும் பெரிதாய் அவர்களின் வாய்க்கா தகராறினை பொதுவிடத்தில் பஞ்சாயத்து செய்து கொள்ளாமல் நாகரீகமாய் இருந்து கொண்டனர். ஒவ்வொரு தளமாக லிஃப்ட் ஏறி நிறுத்த கடைசி ஆளாக ஒரு வெள்ளைக்காரனை 18வது மாடியில் தரையிறக்கி கதவு சாத்தியது மின்தூக்கி. அவ்வளவுதான். ஆளுக்கு ஒரு மூலையை பார்த்து நின்றிருந்த இருவரும் ஒருவர் முகம் இன்னொருவர் பார்த்திட யாஷே ஆரம்பித்தான். பல்லவி, அதான் சாரி சொல்லிட்டேன்ல, இதை இப்படியே விட்டுடுவோமா என்று யாஷ் கெஞ்ச கைகளை நெஞ்சுக்கு குறுக்கே கட்டி கிடந்தவளோ மிஞ்சினால் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு, சரி அப்போ ஒரு பேப்பர்ல 1000 தடவை சாரி எழுதி கொடுக்கவா என்றவன் இடை இறுக்கி நின்று கேட்க மேமோ வாயை வெட்டி இழுத்து கொண்டாள். வேணாவா, அப்போ நாளையிலிருந்து நீயே குக் பண்ணி எடுத்துட்டு வா, நான் அதை மட்டுமே சாப்பிட்றேன், ஓகேவா என்ற யாஷ் மலரவளின் பதிலுக்காய் காத்திருக்க அலரவளோ புயலாய் தளமொன்றில் நிற்க போன லிப்டின் கதவை திறக்க விடாதவாறு பொத்தானை விரல்களால் குத்தினாள். புரிந்தது ஜிஎம் அவனுக்கு ஆயிலியின் ஆத்திரம் இன்னும் அடங்கவில்லை என்று. சமாதானமெல்லாம் சரிப்பட்டு வராது என்றறிந்தவன் சரணாகதி அடைந்திட முடிவெடுத்தான். பல்லவி என்ற யாஷோ அவளின் முழங்கையை பற்றி இழுத்து திருப்பினான் அவன் பக்கம். என்ன அடிச்சா உன் கோபமெல்லாம் போயிடும்னா என்ற யாஷ் அவன் கன்னத்தை அரை வாங்கிடும் வாட்டமாய் திருப்பி காட்டி, எவ்வளோ அரையணுமோ அரைஞ்சுக்கோ பல்லவி, ஆனா ப்ளீஸ் அழாத, எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு என்றான் பாவமாய். அவனையே வெறித்த பல்லவியின் விலோசனங்கள் கண்ணீரை கக்கின வஞ்சகமின்றி. பல்லவி என்ற யாஷ் சலிப்பின் ஊடே கண்களை இறுக மூடி திறக்க பொத்தன அவன் நெஞ்சில் சாய்ந்தாள் பல்லவி. நான் ரொம்ப ரொம்ப ஆசையாக சமைச்சு எடுத்துட்டு வந்தேன். என் கையால் உங்களுக்கு பரிமாறி நீங்கள் சாப்பிட்றத பார்க்க ஆவலாக வெயிட் பண்ணேன். பட் நீங்கள் அந்த கொசு கூட போனதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல என்றவள் அவனை இறுக்கமாய் கட்டிக்கொண்டு ஒப்பாரியை தொடர்ந்தாள். யாஷுக்கோ ஒரு நொடி சீர் தடங்கியது உயிர். மூச்சு முட்டி முன்ஜென்ம புண்ணியமெல்லாம் ஒன்று கூடியது போன்றதொரு உணர்வினை கொண்டான் காலையவன். ஜிவ்வென்ற தேகம் தறிக்கெட்டு முறுக்கியது.
நான் இப்படியெல்லாம் அலற ஆளே கிடையாது. அதுவும் இந்த மாதிரியான சில்லி திங்ஸ்க்கெல்லாம் சண்டை பிடிக்கிற பொண்ணும் இல்லை நான். ஆனால் இப்போ என்றவளின் பிடி மேலும் இறுகியது. மணவாட்டியின் மனம் கொண்ட முன்னழகு ஆளனின் நெஞ்சில் அழுந்த பதிய ஆட்டங்கண்டது உள்ளூர கணவனவனுக்கு எல்லாமே. நான் உங்களை இவ்வளோ மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. நாம் பேசாத நேரமெல்லாம் நரகமாக இருந்துச்சு எனக்கு. சதா உங்கள் நினப்பு தான். படித்ததும் ஏறலை, சமைச்சதும் இறங்கலை, தூக்கமும் வரல, ஏக்கமும் குறையல என்று ரைமிங்கில் ஜதி சேர்த்தால் சிச்சுவேஷனுக்கு தகுந்தது போல பல்லவி. யாஷோ கிறங்கி போய் கிடந்தான். நாசி ஏறி மண்டை மூளையை மோகம் கொள்ள வைத்திருக்கும் மல்லிகை மலரின் வாசத்தினூடே மனம் கமழ்ந்த தன்னவள் வாசத்தில் முயங்களுக்கான வேட்கை முட்டு கொடுத்து நிற்க பல்லவியின் குழலில் ஃபென்டானில் போதையை நுகர்ந்தவனோ, பல்ஸ் என் பல்ஸ் எல்லாம் இறங்குதுடி என்று கல் கொல்லா தொனியில் பிதற்றினான். ம் என்று ஏறெடுத்தவளோ கணவனின் பார்வையில் ஓராயிரம் மார்பினுக்கான அமுத சுரபிகளை கண்டாள். போதையேற்றும் ரம்மாக பல்லவி வனப்பாயிருக்க, பொங்கி வழிய துடித்திடும் பெண்ணாசை கோக்காய் நுரை தள்ளியிருக்க, கனல் பானம் அவளை ஜில்லென்றாக்கினான் யாஷ். நெற்றியோரத்தில் துளிர்த்த ஐஸ் கட்டிகளான வேர்வை துளிகளில் சும்மாவே இமைக்காது பார்ப்பவனின் பார்வைகள் தரும் குடைச்சலை குழியவளால் தாங்கிட முடியாது. இப்போதோ வஸ்திரம் தானாய் சரிந்திடும் அளவிற்கு யாஷின் அம்பகங்கள் ஆயிலையின் அங்கங்களை துகிலுர்க்க என் செய்வாள் பேதையவள். மேல்மாடி சென்ற லிப்டோ அசுர வேகத்தில் கீழ்த்தளம் நோக்கி பயணித்தது. ஏங்கி போய் கிடந்தவளோ கலாச்சார கண்ணகியாய் வெகுண்டெழும் மனதை அடக்கிட முடியாது பெரும்பாடு பட்டாள். கட்டியவனோ இடம் பொருள் ஏவலுக்கு கட்டுப்பட்டு கிடந்தான். லெவல் 18 என்ற பெண் குரலோடு மின் தூக்கியின் கதவு திறந்தது. அகமுடையாளின் முகம் நெருங்கிய பிரகலாதனை நாணம் கொண்டு தள்ளி ஓடினாள் லிப்டின் வெளியே பல்லவி. விலகி ஓடுபவளை பின்தொடர்ந்து வெளியேறியவனோ, பல்லவி ஓடாத நில்லு என்றவாறு முன்னோக்கி அடிகள் வைத்திட தீஷுகாவை போல் கைகள் ரெண்டையும் பின்னால் கட்டிக்கொண்டு அவனை இமைக்காது பார்த்தவளோ, கொலீக் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்க்காதீங்க ஜிஎம் சார் என்றிட புருவங்கள் உயர்த்தி நெட்டி முறித்தவனோ நக்கல் பாணி கொண்டான். வேண்டாம் ஜிஎம் சார், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க வச்சிடாதீங்க என்றவளோ அவனை பார்த்தவாறே பாதங்களை ரிவர்ஸ் மோடில் டிராவல் செய்ய விட்டாள் பல்லவி. யாஷோ வழக்கமான பார்வையில் பொஞ்சாதியை கிறங்கடித்து மெல்லிய ஊடல் கொண்டான். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.